இந்தியாவுக்கு எந்த மாதிரி பாதிப்புகளோ சாதக பாதகங்கள் இந்த அமெரிக்கா ஈரான் மேலே நடத்திய தாக்குதல் அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு தேதியில் இஸ்ரேல் ஈரான் இரண்டு பேருமே இந்தியாவுக்கு நண்பர்கள் தான், அதில் ஒன்றும் குறைபாடே கிடையாது. அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் உற்ற நண்பன், இராணுவ தளவாடங்கள் இதெல்லாம் கொடுத்து பரஸ்பரமாக நம்மளும் நிறையா கொடுத்துருக்கோம். நான் ஏதோ வந்து இஸ்ரேல் கிட்ட மட்டும்தான் நம்ம வாங்கியிருக்கோம்னு நினைக்க வேண்டியது அவசியமே இல்லை. இந்தியாவும் சில இராணுவ உதவிகளை தளவாடங்களை கொடுத்துருக்கு இஸ்ரேலுக்கு. அது ஒரு முக்கியமான பாயிண்டாக நம்ம பார்க்கணும். அதே மாதிரி நேத்தன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய அதிபருக்கும் இந்திய பாரத பிரதமருக்கும் நல்ல உறவு இருக்கு. நாடு மற்றும் நாடு, இரு நாடுகளுக்கான அருமையான உறவு அப்படின்னு பார்க்கும்போது இஸ்ரேல் இந்தியாவுக்கு நல்ல உறவு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, யுக்ரைன் மாதிரியே இங்கேயும் நடந்துச்சு. சில மணி நேரங்கள் போரை நிறுத்தினாங்க, ஏர் ஸ்பேஸ் கிளியர் பண்ணாங்க, இந்த நோட்டம்னு கொடுப்பாங்க, நோட்டீஸ் டு ஏர்மேன், அதெல்லாம் எடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு காஷ்மீர்லிருந்து ஈரான்ல போய் மதம் சார்ந்த படிப்புகளை படித்து கொண்டிருந்த மாணவர்களை ஆண் பெண் இருபாலரும் 1000 பேருக்கு மேல இருக்காங்க. முதல் கட்டமாக 110 பேர் இதே ஏர் இந்தியா விமானம் தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க, டெல்லிக்கு கூட்டிட்டு வந்து. அந்த மாணவர்கள்லாம் மத்திய அரசை புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதே மாநில அரசு JNK union territory அரசு இருக்கு இல்லையா, ஒமர் அப்துல்லா, அவரை கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து டெல்லியிலிருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் நீங்கள் பிளேன் ஏன் அரேஞ்ச் பண்ணல, பஸ்ஸு கொடுத்துருக்கீங்க, அதுவும் வெறும் சாதாரண பஸ்ஸு அப்படின்னு. அதே பாருங்க, மத்திய அரசு பாருங்க, எங்கள் பிளேனில் கூட்டிகிட்டு வந்தாங்க. வெளிநாடு உள்நாட்டில் பஸ்ஸில் போகிறதுக்கு என்ன குறை இவங்களுக்கு? தான் சொல்கிறாங்கல்ல, இடத்த கொடுத்தா மடத்தை பிடுங்குறங்கிற கேஸ் தான் இது. அவங்க எல்லாம் அந்த மாதிரி அதிருப்தி சொல்லிட்டு கண்ணாப்பண்ணான்னு திட்டிருக்காங்க அந்த மாதிரிலாம். ஸோ இந்தியாவுக்கு ஈரான் மேலே இருக்கக்கூடிய ஆளுமை ரொம்ப சுலபமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். பாரத பிரதமர் சொல்கிறாரு, போகிற கொஞ்ச நேரம் நிறுத்துங்க, எங்கள் மாணவர்களை நாங்கள் திருப்பி அழைச்சிடுவோம். எல்லாம் மதம் சார்ந்த படிப்புக்காக போன மாணவர்கள் தான் அவங்கெல்லாம், ஆனாலும் இந்தியர்கள் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதுதான் முக்கியம். ஸோ இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற உறவை பற்றி பார்க்கணும்னா மிக நல்ல உறவு. சரி, அதுக்கப்புறம் நம்ம பல முன்னெடுப்புகளை செஞ்சுருக்கோம். என்ன அப்படின்னா, INSTC international north south corridor INSC, அது ஈரான் வழியாக தான் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் வரைக்கும், விளாடிவாஸ்டாக் ரஷ்யாவில், இந்தியாவின் கிழக்கு பகுதியில், அங்கேருந்து இந்தியாவின் மேற்கு பகுதி, அது வந்து அந்த வழியாக தான் போகுது. அதற்கு முக்கியமான சீ போர்ட்டு துறைமுகம் சபஹார் போர்ட். அந்த சபஹார் போர்ட்டில் ஒரு பகுதியை கொடுத்த ஈரான் இப்போ அதனுடைய முன்னேற்றத்தை பார்த்துட்டு ஃபுல்லுமே நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சபஹார் போர்ட்லேருந்து ரயில்வே லைன் போட போகிறாங்க, கண்டெய்னர் ட்ரெயின் சர்வீஸ் இது வரைக்கும் போகுது. ஜார்ஜியா வழியாக போயிட்டு அசர்பைஜான், ஆர்மீனியா, அதுக்கப்புறம் ஜார்ஜியா, அதுக்கப்புறமா ரஷ்யா வரைக்கும் போகுது, செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் வரைக்கும் போகுது. அதற்கான ஆக மொத்தம் துறைமுகம், போக்குவரத்து, பலவிதமான கட்டுமானங்கள் எல்லாமே இந்தியாவுக்கு கொடுத்துருக்கு ஈரான். இதை தவிர ஈரான் கிட்ட இருந்து நம்ம ஆயில் வாங்குறோம், இதெல்லாம் வேற இருக்கு. கேஸ் வாங்குறோம், இதெல்லாம் வேற இருக்கு. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாருங்க. அமெரிக்கா இது எல்லாத்தையும் தன்னுடைய கையகப்படுத்தணும், தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அமெரிக்காவுக்கு எண்ணெயும் கேஸையும் பற்றி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, தீராத பசி, இந்த பகாசூரான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பசி அவங்களுக்கு. பசியோ பசி, அப்படி ஒரு பசி அவங்களுக்கு தங்கிட்ட இருக்கு. முதல்ல உலகத்தில் இருக்கிறவங்களாம் காலி பண்ணிட்டு அப்புறம் என்னோட தான் நான் எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி. 50 வருஷம் 60 வருஷம் வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு எண்ணெய் வளம் அமெரிக்காலேயே இருக்கு. நம்ம அதை பற்றி நிறைய பார்த்தோம். டெக்சாஸ், அலாஸ்கா இந்த இடத்துலலாம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நான் முன்னாடி. ஆனாலும் ஈரானோடது வேணும். ஈரானில் இருக்கிற இப்போ இருக்கிற மத தலைவர் அயத்துல்லா கமேனி கொடுக்க மாட்டேங்கிறார். அதனால தான் ஆட்சி மாற்றம். ஆட்சி மாற்றத்தில் யார் வர போறாங்க? அமெரிக்கால தஞ்சம் அடைந்த ரெசா பஹல்வி, முன்னாள் ஷா ஆஃப் ஈரானுடைய வாரிசு தான் வராரு அவர். அப்போ அவர் அமெரிக்கா சொல்றதை கேட்பாரா இல்லை வேற யாராவது சொல்றதை கேட்பாங்களா? அவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு 6 மாசமாவது அமெரிக்கா சொல்றதை தான் கேட்டாகணும். சொல்லுவாங்க ஜனநாயக முறையில் ஆட்சி அமைக்கும் எல்லாம். யாரு மாதிரி ஜனநாயக முறை அதுவும் இருக்கு இல்லையா? இப்போ பாகிஸ்தான்ல ஜனநாயக முறையில தான் ஷாபாஸ் ஷெரீப் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் பிரைம் மினிஸ்டர். அவரையா கூப்பிடுறாங்க ஏதாவது கலந்து ஆலோசிக்கிறதுக்கு இதுக்கும் trump அவரையா கூப்பிட்டுருக்காரு? ராணுவ தளபதியை தான் கூப்பிட்டுருக்காரு. Ishaq Dar vice deputy prime minister வந்து ஓப்பனாவே சொல்றாரு, இந்தியா வந்து துல்லியமான தாக்குதல் நடத்தி நாங்க தான் வந்து கேட்டுக்கிட்டோம் வேண்டி நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளக்கொடி காமிச்சது எங்க டிஜிஎம்ஓ, பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓன்னு இஷாக் தார் இப்போ சொல்றாரு. எல்லாம் வெட்ட வெளிச்சமா ஓப்பனா வந்துருச்சு. ஆனாலும் trump கூவிக்கிட்டே இருக்காரு, நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன், எனக்கு தான் அந்த பெருமை, நோபல் பிரைஸ் கொடுங்க எனக்கு. பாகிஸ்தானுடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. என்ன மரியாதை இருக்கு இந்த ஷாபாஸ் ஷரீஃபுக்கு? யோசிச்சு பாருங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முதல்ல தேர்ந்தெடுத்தது இம்ரான்கான், அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாச்சு. என்ன ஜனநாயகத்தை பேசுறாங்க அமெரிக்காவினுடைய சப்போர்ட்டில் கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. அந்த குரில்லா அவர் சொல்றாரு, பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு எதிராக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்குங்கிறார். பயங்கரவாதினுடைய ஃபேக்டரியை அவங்க பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும். பல நாடுகளுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது. ஆனாலும் இந்த மாதிரிலாம் பாராட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கிட்டு எனக்கு நீ நோபல் பரிசுக்கு ரெக்கமெண்ட் பண்ணு, நான் உன்னை பாராட்டுறேன், உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு. பாகிஸ்தான் மாதிரி தான் ஈரானும் ஆயிடுங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அமெரிக்காவுடைய பப்பட் அவர் தான் ஆட்சியில் வைக்க போகிறாங்க. ரெசா பஹல்வி வருவார், ஜனநாயக முறைன்னு ஒன்று நடக்கும், அதில் ரெசா பஹல்வி தான் பண்ணுவாங்க, தேர்ந்தெடுக்கப்படுவார். அவர் வந்து அமெரிக்கா என்ன ஆட்டு வைக்குதோ அது மாதிரி ஆட போகிறார் அவர். அப்போ இந்தியாவுக்கு சில பாதிப்புகள் வரலாம், வராமலையும் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் முன்னெச்சரிக்கையோடு எடுத்து செஞ்சிருப்பாங்க. இந்தியா ஒன்றும் சும்மா ஒன்றும் பாரத பிரதமர் வந்து முன் யோசனை இல்லாத ஒரு ஆள்னு சொல்லவே முடியாது நம்மளால். கண்டிப்பாக செஞ்சிருப்பார், எல்லா விதமான முன் யோசனையும் செஞ்சிருப்பார் அவர். ஏன் அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஒன்றும் இந்தியா மேலே அவ்வளோ ஒன்றும் பாசமோ இதுவோ கிடையாது. ஏதோ பரஸ்பரமாக சில உத்திகள் இருக்கும். நீ எனக்கு இதை கொடு, நான் உனக்கு இதை தரேன். அமெரிக்காவினுடைய மென்டாலிட்டி, நம்ம தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நீ அவல் கொண்டு வா, நான் உமி கொண்டு வரேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிடலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டி உள்ளது அமெரிக்கா. அதே மாதிரி இன்னொரு பழமொழி கூட சொல்லுவாங்க, என் பணம் என் பணம் தான், உன் பணம் என் பணம் தான் அப்படிங்கிற மாதிரி ஆளுங்க அமெரிக்கன்ஸ். எந்த விதத்தில் இந்தியா முன்னேறதை விட்டுருவாங்க, பயந்துகிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு இந்தியாவை எதுக்காக சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, சைனாவுக்கு எதிராக இந்தியாவை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. சைனா முன்னேறிடக்கூடாது, அமெரிக்காவுக்கு சைனா வந்து ஒரு சேலஞ்சாக வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்தியாவை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு தேதியில். அதுக்காக இன்னும் இந்தியாவை முன்னேற விட மாட்டாங்க. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, நம்ம பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்கோம். மின்சார உற்பத்தி, இப்போ சமீபத்தில் ஹர்தீப் சிங் பூரி அவர் வந்து அந்தமான் சீலையும் இந்தியன் ஓஷன்லையும் மிக மிக பெரிய அளவிலான எண்ணெய் வளங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த எண்ணெய் வளங்களை வந்து அவர் ஆக்சுவலாக ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே சொன்னார். அது இந்தியா கண்டுபிடிச்சிருக்கு, இன்னும் அதை கன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே பல விஷயங்களை சொன்னார். அதை பற்றி வீடியோ நம்ம அந்தமான் சீல இருக்கிறத போட்டிருக்கோம். பல பார்வையாளர் கூட சார் அப்போ அதை சொன்னீங்க, ஆனால் அதை எடுத்தாச்சா வந்துருச்சா அப்படின்னு. ஏன்னா அதுக்கு பல டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது. அதை கமர்ஷியலைஸாக எடுத்து வெளியில் கொண்டு வரணுங்கும் போது பல விதமான முன்னெடுப்புகளுக்கும் பிளானிங் எல்லாமே செய்ய வேண்டியிருக்கும். அதைத்தான் இப்போ செஞ்சிட்டதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடியே அதை பற்றி வீடியோ போட்டாச்சு. இன்னும் சில தகவல்கள் சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் முக்கியமாக என்னென்னலாம் இந்தியாவுக்கு இப்போதைக்கு எந்த மாதிரி சாதகங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக தனியாக வேணால் போடுறேன் நான். ஆனால் 3 மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம் அதை. சரி, இது ஒரு பக்கம். ஆக மொத்தம் இந்தியா வந்து எண்ணெய் வளத்துக்கு ஒன்றும் குறைவு கிடையாது. ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை பற்றி நம்ம போட்டோம், அதுலேயும் இந்தியா இருக்குது. லித்தியம் வந்துட்டு இருக்கு. பலவிதமான முன்னெடுப்புகளை இந்தியா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஒருவேளை இந்தியாவினுடைய கையை முறுக்கி பார்த்து அடிபணிய வைக்கலான்னு அமெரிக்கா நினைச்சா அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தவறை செய்யறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கண்ணோட்டம். என்னதான் இருந்தாலும் ஈரான் இனி ஆட்சி மாற்றம் வந்தால் ஈரான் அமெரிக்காவின் கைப்பாவை ஆகிவிடும், பாகிஸ்தான் மாதிரி தான். அப்போ என்ன ஆகுன்ற சொல்ல பாருங்க, பாகிஸ்தானுடைய நிலைமை இன்னும் மோசமாகும். பாகிஸ்தான் முழுமையாக சரண்டர் ஆயிடுச்சு. அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை வந்து எல்லா விதத்திலையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஒரு நன்மையும் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா இந்த IMF world பேங்க்ல கொடுக்குற லோன் எல்லாமே ஆர்மி ஆஃபீஸர்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் எல்லாம் அப்படியே கரப்ஷனில் போய் சேர்ந்துருது. நாட்டுக்கு, பாகிஸ்தான் நாட்டு மக்களுக்கு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல தான் சைனா வந்து கொஞ்சம் கலங்கி ஒரு மாதிரி இதுவாயிருக்காங்க. அவங்க கூட வந்து ஈரானுக்கு யாருக்கும் தெரியாமல் சில ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் கன்சைன்மெண்ட்லாம் அனுப்பியிருக்காங்க. மிசைல்ஸு, ட்ரோன்ஸ் இதெல்லாம் சைனா கொடுத்துருக்காங்க. பட் அதனுடைய இதை தான் நம்ம காயலாங்கடன்னு நம்ம இந்தியா ப்ரூவ் பண்ணிடுச்சு எல்லாத்தையுமே. 4-5 வெரைட்டி ஆஃப் இது J-10, HQ 9, HQ 19, L 16 எல்லாமே நம்ம பார்த்துட்டோம் அதை. அதனால் அது சைனாவை பற்றி நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுதான் வந்து இப்போ இந்தியாவினுடைய நிலைப்பாடு இருக்கும். அதாவது இந்தியாவுக்கு சாதகங்கள் பெருமளவில் இருக்காது, அதே மாதிரி பாதகங்களும் பெருமளவில் இருக்காது. ஏன்னா அமெரிக்காவுக்கும் தெரியும், இந்தியாவை பகைச்சிக்கிட்டோம்னாக்க வேற விதமான ஆபத்துக்கள் வரலாம், டிஸ்டர்பன்ஸ், ஆபத்துன்னு நான் சொல்ல மாட்டேன், சங்கடங்கள் உருவாகலாம். அமெரிக்காவுக்கு சங்கடங்கள் கண்டிப்பாக உருவாகும். ட்ரம்ப்பே நாளை எண்ணிக்கிட்டு தான் இருக்க போறாரு. ஏன்னா எக்கானமி சரியாக கிடையாது, இன்ஃப்ளேஷன் ஏறுது. இதை விட முக்கியமானது என்னன்னா, ஃபெடரல் ரிசர்வ்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆர்பிஐ மாதிரி trump வந்து கண்ணாபின்னான்னு திட்டி தீர்த்துட்டாரு ஃபெடரல் ரிசர்வ், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கணும்னு சொல்லி. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா தான் பாண்ட் ஈல்டு குறையும். அதுக்கப்புறம் இவர் ஃப்ரெஷ்ஷாக பாண்ட் இஷ்யூ பண்ணலாம். 7 ட்ரில்லியன்லேருந்து 10 ட்ரில்லியன் டாலர் ஒர்த் ஆஃப் bond வந்து இப்போ மெச்சூரிட்டி வருது இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில். அதை எப்படி திருப்பி கட்டுறது? பணமே கிடையாது அவங்க கிட்ட. ஸோ trump எவ்வளவோ மண்ணாடி பார்த்தாரு. அந்த ஃபெடரல் ரிசர்வ் அவர் வந்து முடியாது அப்படின்ட்டாரு, இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கல. அதனால அவரை கண்ணான் பின்னான்னு திட்டி தீக்கிறாரு. ஸோ வேற இந்தியாவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருக்காங்க, 0.5% வரைக்கும் குறைச்சிட்டாங்க. ஏற்கனவே 2.25%, மொத்தமாக 1% குறைக்கப்பட்டுள்ளது. அதை தவிர பல முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒரேடியாக ஒன்றும் அமெரிக்கா இந்தியாவை பகைச்சிக்க முடியாது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில. அதுதான் ஒரு முக்கியமான பார்வையாக நமக்கு படுது. பட் கண்டிப்பாக சில சங்கடங்கள் இந்தியாவுக்கு ஏற்படும். அமெரிக்கா ஈரானை முழுமையான தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தா அது மட்டும் இன்னைக்கு தேதிக்கு நிதர்சனமான உண்மை. அதை நம்ம பார்த்துக்கணும். ஸோ இது எந்த அளவுக்கு ஃபர்தராக போகுது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. நன்றி, வணக்கம்.